வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு யூடியூப் வீடியோவோட எழுத்து வடிவம் இருக்கு இல்லையா, அத வச்சு கௌமாரம் பத்தி பேச போறோம். நாம பொதுவா கேள்விப்படுறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப கௌமாரம் அப்படின்னாலே நமக்கு சட்டுன்னு முருகன் ஞாபகம் வரும் இல்லையா? ஆனா இந்த மூலம், அதாவது இந்த வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட், அந்த ஐடியாவே மொத்தமா தப்புன்னு சொல்லுது. விக்கிபீடியா மாதிரி பொதுவா கிடைக்கிற தகவலுக்கும் இது சொல்றதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அதை தான் இன்னைக்கு நாம தோண்டி துறவ போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஸ்பெசிஃபிக்கான மூலத்தோட பார்வையில கௌமாரம்னா என்ன, அதோட உண்மையான ஆணி வேர் எங்க இருக்கு, அது எப்படி வளர்ந்துச்சு, குறிப்பா நெருப்பு வழிபாடு, சூரிய வழிபாடு, இதுக்கெல்லாம் கௌமாரத்தோட என்ன சம்பந்தம், அப்புறம் ரொம்ப முக்கியமா முருகனுக்கும் கௌமாரத்துக்கும் என்ன தொடர்பு, இல்ல இந்த மூலம் சொல்ற மாதிரி தொடர்பே இல்லையா, இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா? கௌமாரன்னா முருகன் இல்ல, அது நெருப்பு, சூரியனை பத்தினதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. வாங்க, இத இன்னும் கொஞ்சம் விரிவாக பாப்போம். முதல்ல இந்த மூலம் ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்லுது. நாம பொதுவா ஆன்லைன்ல தேடும்போது விக்கிபீடியா மாதிரி இடங்கள்ல கௌமாரத்தை முருகனோட சேர்த்து தான் பாப்போம். ஆனா இந்த மூலம் அப்படி செய்யறது சுத்தமா தப்புன்னு அடிச்சு சொல்லுது.
ஆமா ஆமா.
அப்படி இணைக்கிறது கௌமாரத்தை பத்தி தப்பா புரிஞ்சுக்க வச்சிடும்னு எச்சரிக்குது. இங்கதான் இந்த அலசல இன்னும் சுவாரஸ்யமா மாறுது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த மூலம் இந்த வாதத்தை ரொம்ப அடிப்படையில இருந்தே தொடங்குது. கௌமாரம்ங்கிற சொல்லுல கௌன்னு ஒரு பகுதி இருக்குல்ல, அதுக்கு இது ஒரு வித்தியாசமான அர்த்தம் கொடுக்குது.
அப்படியா? என்ன அர்த்தம்?
நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லாம கௌ அப்படின்னா முதல் அல்லது முதன்மையான அர்த்தம் எடுத்துக்குது. உதாரணத்துக்கு கௌதம புத்தர்னா முதல் புத்தர் இல்லைன்னா முதன்மையான புத்தர்னு இது விளக்குது.
ஓ, கௌனா முதல், அப்போ கௌமாரம்னா முதல் மாரம். அப்படியா? மாரம்னா என்னன்னு இது விளக்குதா?
இல்ல, மாரம் பத்தி நேரடியா விளக்கல. ஆனா அந்த கௌக்கு முதல்னு அர்த்தம் வச்சு மனித சமூகத்துல குறிப்பா அவங்கள இந்து கூட்டம்னு இது சொல்லுது. அந்த கூட்டத்துல தோன்றிய முதன்மையான அல்லது முதல் வழிபாட்டு முறைதான் கௌமாரம்னு வரையறுக்குது.
அப்போ மனுஷன் முதன் முதல்ல எதை கும்பிட ஆரம்பிச்சானோ அதுதான் கௌமாரம்னு இந்த மூலம் சொல்லுது, அப்படிதானே?
கரெக்ட், அதுதான் இதோட வாதம்.
ஓ, இது ரொம்ப புதுசா இருக்கே. சரி, அப்ப அந்த ஆதி மனிதர்கள் முதல்ல எதை வழிபட்டாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது?
நெருப்பத்தான். இந்த மூலம் சொல்றபடி ஆதிகாலத்து மனுஷங்க முதல்ல நெருப்ப பார்த்து பயந்துருக்காங்க. அதோட சக்தி, அது எரிக்கிறது, அது அடங்காம இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மாதிரி பயத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுத்துருக்கு.
போக போக அந்த பயம் மரியாதையா மாறி நெருப்பையே அவங்க ஒரு தெய்வமா கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லுது.
இது கேட்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த நெருப்பு வழிபாடோட தொடர்ச்சி இன்னைக்கும் இருக்கா?
நிச்சயமா. இந்த மூலம் அதையும் சொல்லுது. நாம இன்னைக்கு வீட்ல குத்துவிளக்கு ஏத்துறது, கோவில்ல தீபாராதனை காட்டுறது, பூஜையில கற்பூரம் கொளுத்துறது, ஏன் போகி பண்டிகைக்கு பழையதை எரிக்கிறது கூட அந்த பழைய நெருப்பு வழிபாட்டோட மிச்சம்தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லுது.
ஓ.
அந்த நெருப்போட சக்தி, அது இருட்ட போக்குறது, அதுல இருக்க ஒரு மர்மம், இதெல்லாம் தான் அதை கும்பிட வச்சது.
அப்போ இந்த நெருப்பு வழிபாடுங்கிறது அந்த இந்து கூட்டம்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தானா?
இல்லல்ல, அதையும் இது தெளிவுபடுத்துது. நெருப்பு வழிபாடுங்கிறது ஒரு இடத்துக்கு மட்டும் சொந்தமானதில்ல. உலகம் பூரா வேற வேற வடிவத்துல இது இருக்கு. உதாரணத்துக்கு மெழுகுவர்த்தி ஏத்தி கும்பிடுற பழக்கம் நிறைய கல்ச்சர்ல இருக்குல்ல.
ஆமா.
கடவுளையே ஜோதி ஸ்வரூபம்னு சொல்றது கூட இந்த ஆதி நெருப்பு வழிபாட்டோட தாக்கமா இருக்கலாம்னு இது ஒரு பார்வையா வைக்குது. நெருப்பு மேல அந்த ஈர்ப்பு உலகளாவியதுன்னு சொல்லுது.
சரி, நெருப்புல இருந்து இந்த வழிபாடு எப்படி அடுத்த கட்டத்துக்கு போச்சு? சூரியனுக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னு இது விளக்குதா?
ஆம், விளக்குது. நெருப்ப கும்பிட்ட மனுஷன் கொஞ்ச காலத்துல அதை விட பவர்ஃபுல்லான, அதை விட பெரிய ஒரு நெருப்பு வடிவத்தை தேடனதா இது சொல்லுது. தரையில இருக்கிற நெருப்பு ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வெளிச்சம் தரும். ஆனா வானத்துல இருக்கிற அந்த பிரம்மாண்டமான நெருப்பு, அதாவது சூரியன், அது உலகம் பூரா வெளிச்சத்தையும் சூட்டையும் தருது. அதனால நெருப்போட உச்சகட்ட வடிவமா சூரியனை பார்த்து மனுஷன் சூரிய வழிபாட்டுக்கு மாறினான்னு இது ஒரு பரிணாம வளர்ச்சியை சொல்லுது.
அப்போ இந்த மூலத்தோட கருத்துப்படி கௌமாரம்னா அடிப்படையில் சூரிய வழிபாடுதானா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த மூலம் ரொம்ப தெளிவாதே தான் சொல்லுது. கௌமாரம்ங்கிறது அடிப்படையில் சூரிய வழிபாட்டு முறை. இது ஏதோ அப்புறமா வந்ததில்ல. இராமாயண காலத்திலேயே சூரிய வழிபாடு ரொம்ப வலுவா இருந்திருக்குன்னு இது சொல்லுது.
இராமாயண காலத்திலயா? என்ன உதாரணம் கொடுக்குது?
உதாரணமா அஸ்வமேத யாகம் மாதிரி பெரிய யாகங்கள்ல குதிரை, யானைன்னு மிருகங்களை நெருப்புல போடுற பழக்கம் இருந்திருக்கு. இதை வெறும் சடங்கா பார்க்காம சூரியனா நினைச்ச அந்த யாக நெருப்பு கடவுளுக்கு படைக்கிற மாதிரி அவங்க பார்த்தாங்கன்னு சொல்லுது.
ஓஹோ.
அந்த நெருப்பு அந்த படையலை ஏத்துக்கிட்டதா, அதாவது சாப்பிட்டதா அவங்க நம்புனாங்க. இது சூரிய வழிபாட்டோட ஒரு பகுதி தான் இது சொல்லுது.
சூரிய நமஸ்காரம் பத்தியும் இது பேசுதா?
ஆமா, சூரிய நமஸ்காரம் ஒரு காலத்துல தீவிரமான ஆன்மீக வழிபாடா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அது பெரும்பாலும் ஒரு உடற்பயிற்சியா மட்டும்தான் பார்க்கப்படுதுன்னு இது சுட்டிக்காட்டுது. அதோட ஆன்மீக பக்கம் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லுது. அதே நேரம் சயின்ஸ் படி பார்த்தா சூரியனுங்கிறது கோடிக்கணக்கான நட்சத்திரத்துல ஒண்ணுதான். அது கடவுள் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாலும் அதோட முக்கியத்துவம் தான் அதை வழிபட வச்சதுன்னு சொல்லுது.
என்ன முக்கியத்துவம்?
பூமிக்கு அது கொடுக்கிற சக்தி, வெளிச்சம், சூடு, பூமியில உயிர்கள் வாழ அது ஆதாரமா இருக்கிறது. இந்த காரணத்தால தான் மனுஷங்க சூரியனை ஒரு தெய்வீக நிலைக்கு ஏத்துனாங்கன்னு இது விளக்குது. ஆனா அதே சமயம் சில மிகைப்படுத்தல்களையும் இது கேள்வி கேக்குது.
என்ன மாதிரி மிகைப்படுத்தல்கள்?
உதாரணத்துக்கு 1000 கோடி சூரிய பிரகாசம்னு சொல்றதெல்லாம் பேசுது.
ஒரு சூரியனே நம்மளால நேருக்கு நேர் பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது 1000 கோடி சூரியனோட வெளிச்சத்தை எப்படி வர்ணிக்க முடியும், எப்படி நம்ப முடியும்னு ஒரு கேள்வியை கேட்குது.
அதுவும் சரிதான்.
அப்புறம் சூரியன் பூமியில உயிர் வாழ ரொம்ப முக்கியம்னு ஒத்துக்கிட்டாலும் ஒரு முக்கியமான புதிரையும் இது வைக்குது.
அது என்ன புதிர்?
சூரிய ஒளி மத்த கிரகங்கள் மேலேயும் விழுது. புதன், வெள்ளி, செவ்வாய் எல்லாத்து மேலும் படுது. ஆனா பூமியில மட்டும் ஏன் உயிர் இவ்ளோ செழிப்பா இருக்கு, மத்த கிரகங்கள்ல ஏன் இல்ல?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது நம்மளை யோசிக்க வைக்குது. உண்மையான விசேஷங்கிறது சூரியன் கிட்ட மட்டும்தானா, இல்ல உயிர் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற இந்த பூமிக்கு தனிச்சிறப்பு இருக்கா? இந்த கேள்வியை இந்த மூலம் எழுப்புது.
உண்மையிலே இது ஆழமான கேள்வி. சரி, இப்போ இந்த மூலத்தோட மிக முக்கியமான பாயிண்ட்க்கு வருவோம். கௌமாரங்கிறது முருகனோட சம்பந்தப்பட்டது இல்லைங்கிறது தானே? அது எப்படி விளக்குது?
ஆமா, இதுதான் இந்த மூலத்தோட மைய கருத்தே. கௌமாரங்கிறது முருகனை பத்தினது கிடையவே கிடையாதுன்னு அடிச்சு சொல்லுது. அப்ப முருகன் யாரு? இந்த மூலத்தோட பார்வையில முருகனுங்கிறவர் ஒரு காலத்துல வாழ்ந்த மிகச்சிறந்த மனிதர்.
மனிதரா?
ஆமா, ஒரு மாபெரும் குரு. யாருக்கு குருனா அவ்வை பாட்டி, நக்கீரர் இவங்களுக்கெல்லாம் குருவா இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகா மனிதரை தான் காலம் போக போக மக்கள் தெய்வீக நிலைக்கு ஏத்திட்டாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்போ முருகன் வழிபாடு எப்ப முக்கியத்துவமாச்சு?
இந்த மூலத்தின்படி முருகனோட முக்கியத்துவம் சைவ சித்தாந்தத்துல குறிப்பா 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அதிகமா பேசப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடியே உதாரணமா 6ஆம் நூற்றாண்டுலயே நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில முருகனை பாடியிருக்காரு.
ஆமா.
ஆனா அந்த பாட்டு எழுதின சூழல், அதோட அர்த்தம் வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஒருவேளை அப்போ அவர் ஒரு மதிக்கத்தக்க மனிதராவோ குருவாவோ பார்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா பின்னாடி கட்டமைச்ச மாதிரி முழுமையான கடவுள் நிலை அப்போ இருந்திருக்காது. இது இந்த மூலத்தோட வாதம்.
ஆக முருகன் கௌமாரத்தை உருவாக்கலன்றதுதான் இந்த மூலத்தோட உறுதியான நிலைப்பாடா?
மிக மிக உறுதியான நிலைப்பாடு. முருகன் கௌமாரத்தை உருவாக்கலன்னு இது ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லுது. முருகனை கௌமாரத்தோட சேர்க்கறது ஒரு பெரிய அபத்தம்னும், அப்படி செய்யறது முருகனோட உண்மையான ஆழமான போதனைகளை குறைச்சு மதிப்பிடுறதுக்கு சமம்னு கடுமையா விமர்சிக்குது.
முருகனை போன்றவங்களை இந்த மூலம் எப்படி பாக்குது?
விஸ்வாமித்ரர், முருகன் மாதிரி ஆட்களை இந்த மூலம் மாஸ்டர்ஸ் அல்லது ஞானிகள்னு சொல்லுது. அவங்க யாருன்னா அவங்க சூரிய வழிபாடு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அதை விட ஆழமான ஒரு பெரிய உண்மையை புரிஞ்சுக்கிட்டவங்க.
ஓ,
அவங்க சூரியனை வழிபடல, சூரியனோட முக்கியத்துவம் தெரிஞ்சாலும் அதையும் தாண்டி ஒரு உண்மையை தேடி போனவங்கன்னு சொல்லுது.
முருகனோட அடையாளங்கள் இருக்குல்ல, மயில் வாகனம், வேல், சேவல் கொடி, இத பத்தி இந்த மூலம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. அதெல்லாம் வெறும் உருவகங்கள் தான், சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுது. இப்போ மயில் மேல ஒரு மனுஷன் உட்கார்ந்து பறக்கிறதுங்கிறது நடக்கிற காரியமா?
இல்ல.
இல்ல. அப்போ அது வேற ஏதோ ஒரு தத்துவத்தை சொல்லுது. பிள்ளையாரோட வாகனம் எலிங்கிற மாதிரி இதுவும் ஒரு குறியீடு தானே தவிர நேரடியா அர்த்தம் எடுத்துக்க கூடாதுன்னு இது விளக்குது. அந்த உருவகத்துக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னு சொல்லுது.
சரி, காயத்ரி மந்திரம் பத்தி என்ன சொல்லுது? அது சூரியனோட சம்பந்தப்பட்டது தானே?
ஆமா, காயத்ரி மந்திரத்தை எழுதுனதா சொல்ற விஸ்வாமித்ரர் அத சூரிய வழிபாட்டோட தொடர்பு படுத்தி சொன்னதா இந்த மூலம் ஒத்துக்கிடுது. ஆனா இங்கேயும் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சுட்டிக்காட்டுது.
என்ன வேறுபாடு?
விஸ்வாமித்திரர், முருகன் மாதிரி ஞானிகள் சூரியனை ஒரு கருவியா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி, ஒரு சாக்கா வச்சு இல்ல ஒரு படிக்கல் மாதிரி வச்சு அது மூலமா ஒரு ரகசியமான ஆழமான பெரிய உண்மையை கண்டுபிடிச்சு சொன்னாங்களே தவிர சூரியனையே முழுமுதற் கடவுளா பிடிச்சுக்கிட்டு கும்பிட சொல்லலைங்கிறது தான் இந்த மூலத்தோட வாதம்.
அப்போ சூரியன் ஒரு சிம்பிள் மாதிரி.
ஆமா, அவங்க சூரியனை ஒரு குறியீடா பயன்படுத்தினாங்க. ஆனா அந்த வழிபாட்டிலேயே நின்னுடல, அதை தாண்டி போயிட்டாங்கன்னு சொல்லுது.
இது முருகனை பத்தி நம்ம நினைக்கிறது வந்து ரொம்பவே வேற மாதிரி ஒரு சித்திரத்தை கொடுக்குது. சரி, அப்போ இந்த கௌமாரங்கிற வழிபாட்டு முறை இப்போ எப்படி இருக்குன்னு இது விளக்குதா?
ஆம், இப்போதைய நிலைமையில கௌமாரம்னு ஒரு தனி பிரிவோ தனி மதமோ செயல்படலைன்னு இது சொல்லுது. அப்படி ஒரு பிரிவு இப்போ இல்ல. ஆனா அதோட தாக்கம், அதாவது அந்த ஆதி நெருப்பு, சூரிய வழிபாட்டோட அம்சங்கள் இந்து சமயத்தோட பொதுவான நடைமுறைகள்ல, குறிப்பா இந்து கூட்டம்னு இது சொல்ற மக்களோட சடங்குகள்ல கலந்திருக்குன்னு சொல்லுது.
என்ன மாதிரி தாக்கங்கள்?
உதாரணத்துக்கு நம்ம முன்னாடியே பேசின மாதிரி வீடு கோவில்ல விளக்கேத்துறது, கற்பூரம் கொளுத்துறது மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட சடங்குகள் இன்னைக்கும் தொடர்றது அந்த ஆதி கௌமாரத்தோட மிச்சம்தான்னு சொல்லுது.
சரி.
நெருப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற பழக்கம் மத்த சில மதங்கள்ல இல்லைங்கிறதையும் ஒப்பிட்டு இது இந்து சமய நடைமுறைகளோட ஒரு தனித்தன்மையா இருக்கிறதையும் இது சுட்டிக்காட்டுது.
அப்போ இந்த மூலத்தோட பார்வையில கௌமாரத்தோட மொத்த சித்திரம் என்ன? எப்படி சுருக்கி சொல்லலாம்?
சுருக்கமா சொன்னா, இந்த மூலம் சொல்றபடி கௌமாரங்கிறது இதுதான். ஆரம்பகால மனுஷங்க அவங்களுக்கு அவங்களோட சொந்த முக்கியத்துவம், தான் ஒரு விசேஷம்ங்கிறது தெரியாத, தான் ஒரு விசேஷம் தெரியாத, அந்த பேர் தெரியாத ஆதி மனுஷங்க அவங்களுக்கு புரியாத சக்தி வாய்ந்ததா தெரிஞ்ச வெளியில இருக்கிற சக்திகளை, அதாவது நெருப்பு, அப்புறம் சூரியன், இதையெல்லாம் பார்த்து பயந்து ஆச்சரியப்பட்டு கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதுதான் கௌமாரம்.
சரி.
அவங்க தங்களுக்கு வெளியில தான் சக்தி இருக்குன்னு நம்புனாங்க. ஆனா எப்போ ஒருத்தன் தான் ஒரு விசேஷம்ங்கிறத உணர்றானோ அப்போ இந்த வெளியில இருக்கிற வழிபாடுகள், இந்த சடங்குகள் எல்லாம் நீர்த்து போயிடணும். இது ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுது.
தான் ஒரு விசேஷம்னு உணர்றதா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நமக்குள்ளேயே அந்த சக்தி இருக்கு, அந்த உண்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கும் போது வெளியில இருக்கிற சூரியனையோ இல்ல வேற எதையோ சார்ந்திருக்கிற தேவை குறைஞ்சிடுங்கிற மாதிரி சொல்லுது. நம்மளோட உண்மையான மதிப்பையும் சக்தியும் உணர்றது தான் முக்கியம்னு சொல்லுது.
அப்போ இந்த மூலம் நமக்கு சொல்ல வர்ற கடைசி செய்தி என்ன? இதோட நோக்கம் என்னவா இருக்கலாம்?
நிறைய விஷயங்களை சொல்லுது. ஒண்ணு, நாம கேள்விப்படுற நம்புற விஷயங்களை அப்படியே ஏத்துக்காம கேள்வி கேட்கணும்னு சொல்லுது. குறிப்பா மூட நம்பிக்கைகள், ரொம்ப மிகப்படுத்தின வர்ணனைகளை கேள்வி கேட்க சொல்லுது.
ரெண்டு, வரலாற்றுல வாழ்ந்த மனுஷங்களுக்கும் அப்புறமா தெய்வீக நிலைக்கு ஏத்துன கடவுள்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும்னு சொல்லுது. மூணு, எல்லாத்துக்கும் மேலு வெளியில இருக்கிற அடையாளங்கள், சடங்குகளை தாண்டி உங்களோட சொந்த முக்கியத்துவத்தை, நீ தான் சிறந்தவன் இல்ல நீ ஒரு விசேஷங்கிறத உணரணும்னு வலியுறுத்துது.
மதம்ங்கிற சொல்லுக்கே ஒரு வித்தியாசமான விளக்கம் கொடுத்ததா சொன்னீங்களே.
ஆமா, அதுவும் இந்த மூலத்தோட ஒரு தனிப்பார்வை. மதம்ங்கிற சொல்லுக்கு அது கொடுக்கிற விளக்கம் மனிதனை மறுத்து விடுவது அல்லது தன்னை மறக்கச் செய்வது. அதாவது மதங்கிறது மனுஷனை அவனோட இயல்புல இருந்து வேறையாக்கி அவனை மறக்கச் செய்யுதுன்னு ஒரு விமர்சன பார்வையை வைக்குது. இதுவும் அதோட மொத்த கருத்தோட பொருந்துது. அதாவது வெளியில இருக்கிறத விட உள்ள இருக்கிற உணர்வு தான் முக்கியங்கிறது.
அப்படியானால் கௌமாரம் மாதிரி வழிகள் வெளியில இருக்கிற சக்திய, சூரியனை முக்கியமாக்க, முருகன் மாதிரி ஞானிகள் அல்லது சைவ சித்தாந்தம் மாதிரி தத்துவங்கள் உள்ள இருக்கிற உண்மைய, இன்னர் ரியாலிட்டிய நோக்கி வழிகாட்டுதுன்னு இந்த மூலம் மறைமுகமா சொல்லுதா?
அப்படிதான் தோணுது. வெளியில பாக்குற வழிபாடுகளுக்கும் உள்ளுக்குள்ள தேடுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது கோடிட்டு காட்டுது. கடைசியில நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும், எந்த அடையாளத்தோட இருந்தாலும், அதுக்கெல்லாம் மேல அடிப்படையா மனுஷனா மாறிடக்கா ரொம்ப முக்கியம்னு இந்த மூலம் வலியுறுத்துது.
ஆஹா! இந்த விரிவான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய கருத்துக்களை தொகுத்து பார்த்தா, இந்த ஸ்பெசிபிக் மூலத்தோட பார்வையில கௌமாரம்ங்கிறது மனுஷனோட ஆதி நெருப்பு சூரிய வழிபாடு. அதுவே முதன்மையானது. கௌ இது பின்னாடி முக்கியத்துவம் வாங்கின முருகன் வழிபாட்டுல இருந்து சுத்தமா வேற. இந்த வழிபாடு நெருப்புல ஆரம்பிச்சு சூரியனை நோக்கிய ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்டுச்சு. அதோட அடையாளங்கள் இந்த சமய சடங்குகள்ல, குறிப்பா நெருப்பு சம்பந்தமான சடங்குகள்ல இன்னைக்கும் இருக்கு. அப்புறம் வரலாற்றையும் பின்னாடி வந்த வளர்ச்சிகளையும் பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியத்தையும் உள்ள இருக்கிற உண்மையை உணர்றத முக்கியத்துவத்தையும் இந்த மூலம் வலியுறுத்துது.
இறுதியா இந்த மூலம் உங்களை ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோடு நம்மள விட்டுட்டு போகுது. அதை அப்படியே உங்ககிட்ட கேக்குறேன். சூரியன் பூமியில உயிர்கள் செழிக்க ரொம்ப முக்கிய காரணம். இதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதே சூரிய ஒளி தான் மத்த கோள்கள்லயும் படுது. அங்க ஏன் பூமிய மாதிரி உயிர்கள் செழிக்கல? அப்போ அந்த உண்மையான விசேஷங்கிறது வெளியில பிரகாசிக்கிற அந்த சூரியன்கிட்ட மட்டும்தான் இருக்கா? இல்ல உயிர் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற இந்த பூமியோட தனித்துவமான தன்மையிலையும் இந்த பூமியோட உச்சகட்ட படைப்பான உங்ககிட்டயும் நீங்க அந்த விசேஷம் இருக்கா? சூரியனா, பூமியா, இல்ல நீங்களா? எதை நீங்க உண்மையிலே விசேஷமானதுன்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுறோம்.
இந்த ஆழமான அலசல்ல இந்த குறிப்பிட்ட மூலத்தோட பார்வையை எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.